குறிப்பாக தற்போது பஞ்சாபில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பாஜகவில் சேர்ந்த சுந்தர் ஷியாம் அரோரா அப்படிங்கிற நபர், நான் தவறு இழைத்து விட்டேன், பாஜகவில் சேர்ந்து தவறு இழைத்து விட்டேன், பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் பஞ்சாப் மக்களுக்கு ஏதாவது செய்யலாம் அல்லது ஏதாவது செய்வார்கள் என்று கருதிதான் நான் பாஜகவில் வந்து சேர்ந்தேன். ஆனால் அது எதுவும் நடைமுறைக்கு வருவதாகவோ அது எதுவும் சாத்தியமடைய போவதோ இல்லை. அதனால் நான் தவறு இழைத்து விட்டேன், அந்த தவறை திருத்த விரும்புகிறேன் என்று கூறி தற்போது சுந்தர் ஷியாம் அரோரா
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தவறு இழைத்து விட்டோம் நாங்கள், பாஜகவில் சென்று சேர்ந்தது எங்களுடைய தவறுதான் என்று சொல்லிக்கொண்டு பல பாஜக வேட்பாளர்களும் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் மூத்த தலைவர்களும் தற்போது பாஜகவை விட்டு காங்கிரஸ் கட்சி மற்றும் வேறு கட்சிகளில் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாஜகவில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் சொல்வது, நாங்கள் எடுத்த முடிவு தவறாகிவிட்டது, ஒட்டுமொத்தமாக பாஜகவில் சேர்ந்து ஏதாவது நலத்திட்டங்களையோ நல்ல விஷயங்களையோ செய்யலாம் என்று சேர்ந்தால் அங்கே அவர்கள் அதனை நடத்த விடமாட்டார்கள் என்பது புரிந்து போய்விட்டது. இப்படி சில ஆண்டுகளுக்கு முன்னதாக எப்படியாவது நாங்கள் பாஜகவில் சேர வேண்டும், பாஜகவில் சேர்ந்து விட்டால் எங்களுடைய ஊழல் அனைத்தும் மறைக்கப்படும், நமக்கு ஏதாவது ஒரு தலைமை பொறுப்பை கொடுப்பார்கள், வேட்பாளர் பட்டியலில் இடம் கொடுப்பார்கள், ஏதாவது மந்திரி சபையில் மந்திரியாக அமர்த்தி விடுவார்கள் என்று கூறி எந்த வேகத்தில் பாஜகவில் சென்றார்களோ அதே வேகத்தில் தற்போது திரும்ப காங்கிரஸ் மற்றும் இதர கட்சிகளில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது பஞ்சாபில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பாஜகவில் சேர்ந்த சுந்தர் ஷியாம் அரோரா அப்படிங்கிற நபர், நான் தவறு இழைத்து விட்டேன், பாஜகவில் சேர்ந்து தவறு இழைத்து விட்டேன், பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் பஞ்சாப் மக்களுக்கு ஏதாவது செய்யலாம் அல்லது ஏதாவது செய்வார்கள் என்று கருதிதான் நான் பாஜகவில் வந்து சேர்ந்தேன். ஆனால் அது எதுவும் நடைமுறைக்கு வருவதாகவோ அது எதுவும் சாத்தியமடைய போவதோ இல்லை. அதனால் நான் தவறு இழைத்து விட்டேன், அந்த தவறை திருத்த விரும்புகிறேன் என்று கூறி தற்போது சுந்தர் ஷியாம் அரோரா காங்கிரஸ் கட்சியில் வந்து சேர்ந்திருக்கிறார். இதில் மிக சிந்திக்க வேண்டிய விஷயம் என்றால், முன்னொரு காலத்தில் தங்களுடைய ஊழல்களை மறைப்பதற்காக அல்லது தாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக பாஜகவில் சென்று சேர்ந்தவர்கள் சில பேர் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய மாநிலத்திற்கு ஏதாவது நல்லது நடக்கும், மக்களுக்கு பல திட்டங்கள் கொண்டு வருவார்கள் என்று கூறி வேறு கட்சிகளிலிருந்து பாஜகவில் சென்றடைந்த பல மூத்த தலைவர்களை பற்றி நமக்கு தெரியும். அதில் ஒரு நபர்தான் இந்த சுந்தர் ஷியாம் அரோரா. தற்போது அவர் மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் வந்து சேர்ந்திருக்கிறார். எதற்காக என்றால், இனிமேல் காங்கிரஸ் கட்சி தான் இந்தியாவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை செய்ய முடியும் அல்லது நல்ல விஷயங்களை செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கிறது. அவர்கள் அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக ஊழல் மிகுந்த கட்சியாகவும் மோசடி மிகுந்த கட்சியாகவும் ஊழல்வாதிகளை தங்களுடைய கட்சியில் பெருக்கிக் கொண்டிருக்கிறது. போலியானவர்கள், குண்டாக்கள், ஊழல்வாதிகள், மிகப்பெரிய பணக்காரர்களை மட்டுமே பாஜக தங்களுடைய கட்சியில் தலைவர்களாக சேர்த்துக் கொள்வதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால்தான் பஞ்சாபில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்ய வேண்டும், ஏதாவது அவர்களுக்கு நாங்கள் நலத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும், அவர்களுடைய வாழ்வியலை உயர்த்துவதற்காக அங்கிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உழைப்பதற்காக நாங்கள் பாடுபட வேண்டும். அதற்கு தற்போது காங்கிரஸ் கட்சி தான் சரியான கட்சியாக இருக்கும். ஏற்கனவே பஞ்சாபில் மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்தித்து விட்டது. ஹரியானாவில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வியுற்றால் ஏறக்குறைய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த பெல்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் பாஜக தோல்வியுற்றதாகவே கருதப்பட வேண்டும். என்னவாக இருந்தாலும் சுந்தர் ஷியாம் அரோரா காங்கிரஸ் கட்சியில் வந்து சேர்ந்தது அனைவருக்கும் தற்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாஜகவிற்கு எரிச்சலை ஊட்டுகிறது. ஏன் எரிச்சலை ஊட்டுகிறது என்றால், வாயை மூடி சென்றால் பரவாயில்லை, தான் எதற்கு சென்றேன், எதற்காக தற்போது அங்கிருந்து வருகிறேன் என்று தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார் இந்த ஷியாம் சுந்தர் அரோரா. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோல் பல பேர் தற்போது விழுதுகள் தொழுவது போல் இங்கே வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.